ஈரோடு மேற்கு மாவட்ட அதிமுகவினுடைய நிர்வாகிகளுடைய கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. குறிப்பாக ஈரோடு மேற்கு மாவட்ட பொருளாளராக இருந்த கந்தவேல் முருகன் அவர் வகித்த அந்த பொருளாளர் பொறுப்பையும் வந்து நீக்கியிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. தொண்டர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, ஒருங்கிணைந்து நீங்கள் தேர்தலை சந்திக்க அப்போ தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை காது கொடுத்து கேட்குறது மாதிரி இல்லை. 2024 பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சது. 3வது இடம், 4வது இடம், டெபாசிட் கூட இழந்தது. இப்போ இதெல்லாம் மக்கள் மத்தியில் அதிமுக மீது இருக்கக்கூடிய அந்த மதிப்பு வந்து குறைவதை பார்த்த அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த தோல்வியை வந்து நம்ம நிரந்தரமாக நம்ம கொண்டு போயிடக்கூடாது, தொண்டர்கள் வந்து சோர்வாயிருவாங்க, மக்கள் வந்து அதிமுக மீது வச்சிருந்த நம்பிக்கையை வந்து இழந்துரும், அதனால் நம்ம ஒற்றுமையை வலியுறுத்தி நம்ம எடப்பாடி பழனிசாமிகிட்ட நம்ம பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி 6 பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க போன அந்த 6 பேரில் Sengottaiyan, KP Anbazhagan, Thangamani, Velumani, CV Shanmugam, Natham Viswanathan, இந்த 6 பேர் கொண்ட குழு சந்தித்து வந்து பேசுகிறாங்க. ஒற்றுமையை வலியுறுத்தி பேசும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, ஒற்றுமைன்னு சொல்லி பேசி இங்கே வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த 6 பேருமே வந்து திரும்பி வந்துடுறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எதுக்காக வந்து அதிமுக ஒருங்கிணைக்க மறுக்கிறாரு அப்படின்னா, ஓபிஎஸ் கட்சிக்கு உள்ளே வந்துட்டார் அப்படின்னா நமக்கான இடம் இருக்காது அப்படிங்கிறது அவருக்கு தெளிவாக தெரியுது. இதை நம்ம பல முறை சொல்லிகிட்டே வர்றோம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மரியாதை இருக்காது. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கக்கூடிய அந்த மரியாதை, எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கிற அந்த மரியாதை எல்லாம் அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த காசு பணத்தை வச்சு தானே தவிர அவருடைய ஆளுமையை வச்சு அந்த மரியாதை வந்து கிடைக்கல. ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வந்துட்டால் நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, நம்ம இவ்வளவு காசு பணம் செலவு பண்ணியிருக்கிறோம், அப்போ செலவு பண்ணதெல்லாம் வீணாக போயிடும் நினச்சி தான் எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்குள்ளே இணைக்கிறதுக்கே மறுக்கிறார். ஒவ்வொரு இடங்கள்லையும் செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போதும் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது, இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமே இல்லை, முடிஞ்சது தான், காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்லி போகிறார். இதை அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட எவ்வளவுதான் எடுத்து சொல்லியும் அவர் காது கொடுத்து கேட்கறது மாதிரி இல்லை. அதிமுக தோத்தாலும் பரவாயில்ல, நான் பொதுச் செயலாளராக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவருமே வந்து இருக்கிறார். இப்போ செப்டம்பர் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் கோவிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க.
அந்த செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்கிறாங்க, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும், ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் திமுகவை நம்ம வீழ்த்த முடியும், அப்படி இல்லைன்னா திமுக வந்து வீழ்த்த முடியாது. தென் மாவட்டங்களில் கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் பிரிந்து இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து ஒருங்கிணைந்து நம்ம செயல்படணும் அப்படிங்கிறதையும் வந்து பேசுகிறாங்க. ஒருவர் வந்து இது கடிதம் மூலமாகவும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு மூலமாகவும் தொடர்ந்து கட்சியில் இணைய எந்தவித நிபந்தனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு வர்றாங்க. அவருடைய கருத்தை வந்து யாருமே வந்து பரிசீலனை பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பு மூலம் இதை நான் வந்து மக்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இதை வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஒருங்கிணைப்புங்கிற வார்த்தையை எடப்பாடி பழனிசாமி மறுபரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்துகிறாங்க. இன்னும் 10 நாளைக்குள்ளே இதற்கான ஒரு முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த 10 நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை கேள்விக்குள்ளாக்குறது மாதிரி தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த தேர்தல் எல்லாமே வந்து தோத்துக்கிட்டு வர்றாங்க. தொண்டர்கள் ரொம்ப சோர்வடைகிறாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாமே வந்து பல பிரிவுகளாக இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ், திருமதி சசிகலா, டிடிவி தினகரன் இப்படின்னு சொல்லி பல பிரிவுகளாக இருக்கும்போது அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. இப்போ இளைஞர்களுடைய செல்வாக்காவது அதிமுகவுக்கு இருக்கா அப்படின்னா அதுவுமே வந்து கிடையாது. அதிமுகவுடைய தொண்டர்கள்லாம் சிதறி கிடக்கும்போது வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை கிடையாது. அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து நடத்துனாங்க. அதில் குறிப்பாக அவங்க சொன்னது என்னன்னா, ஒற்றுமைங்கிற கருத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி மறுபரிசீலனை பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அந்த தேர்தல் பரப்புரைக்காக போகிற அந்த சுற்றுப்பயணத்தில் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, இப்படி எனக்கே வந்து கெடு கொடுத்துட்டீங்களா, என்னுடைய தலைமையவே வந்து நீங்கள் கேள்விக்குள்ளாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் அமைப்பு செயலாளர் பொறுப்புல இருந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து நீக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சத்யபாமா முன்னாள் எம்பி, அவங்க வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதல் தர்மயுத்தம் நடத்தும் போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அணியில் வந்து இருந்தவங்க, அவங்களே வந்து கட்சியை விட்டு நீக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு யார் யார் ஆதரவாக செயல்பட்டாங்களோ அவங்கள பூராத்தையுமே வந்து அந்த கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடமா வந்து சுற்றுப்பயணம் போய்கிட்டே வர்றாரு. மக்களுடைய ஆதரவு இல்லை. ஒவ்வொரு இடங்களையும் வந்து காசு கொடுத்து தான் அவருடைய கூட்டங்களே வந்து கூட்டுறாரு. இப்போ கட்சியினுடைய பொறுப்பு, அந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பு, அந்த அமைப்பு செயலாளர் பொறுப்பு இவங்க வந்து தூக்கின உடனே செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறாங்க, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க, அதுக்கடுத்து ரயில்வே மினிஸ்ட்ரியும் சந்திக்கிறாங்க. சந்தித்து கட்சியினுடைய நிலவரங்களை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து தமிழகம் வந்து வர்றாங்க. அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி எந்த இடத்திலும் எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான ஒரு முயற்சியும் வந்து எடுக்கலை. செய்தியாளர் ஒவ்வொரு சந்திப்புலையும் வந்து அவர் சொல்கிறது என்னென்னா, ஒருங்கிணைப்பெல்லாம் சாத்தியம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 3 ஆண்டு காலமாக சொல்லிக்கிட்டே வர்றாங்க, நம்ம வந்து பிரிந்து இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தோல்வி தான் நமக்கு வந்து நிச்சயம். அம்மா அவர்கள் வந்து சட்டசபையிலே வந்து சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு பின்னாலும் அதிமுகங்கிற பேர் இயக்கம் இன்னும் 100 ஆண்டு காலம் மக்களுக்காக இயங்கும் சொல்லியிருக்கிறாங்க.
அந்த மக்களுக்காக இயங்கக்கூடிய இந்த பேரியக்கம் வந்து ஒன்றிணைந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவி எப்படியாவது காப்பாற்றணும், ஆட்சி அதிகாரம் கூட எனக்கு தேவையில்லை, எனக்கு பொதுச் செயலாளர் பதவி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அதை காது கொடுத்து கேட்குற மாதிரில, அதை பற்றி ஒரு பரிசீலனை பண்ணி அதுக்கான ஒரு முடிவு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரியும் கிடையில. அவருக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சிக்குள்ளே வரக்கூடாது, அதுதான் அவருடைய எண்ணம். இப்போ செங்கோட்டையன் அவர்களுமே வந்து ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும் சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படும் தான் என்னுடைய விருப்பம், அதற்கான நான் முயற்சிகளை எடுத்துக்கிட்டு வர்றேன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர் வந்து டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்த மாதிரியும் ஒரு செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் சந்தித்த மாதிரியும் செய்திகள் நம்ம பார்த்தோம். ஒரு செய்தியாளர் சந்திப்போட செங்கோட்டையன் அவர்கள் சொல்லிட்டாங்க, நான் வந்து யாருமே வந்து சந்தித்து பேசலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஈரோடு மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 பேரை வந்து கட்சியினுடைய பொறுப்புல இருந்து நீக்கியிருக்கிறாரு. குறிப்பாக மாவட்ட பொறுப்பு இது பொருளாளர் பொறுப்புல இருந்து கந்தவேல் முருகன் அப்படிங்கிறவரையும் வந்து இந்த கட்சி பொறுப்புல இருந்து நீக்கியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியோட நோக்கம் என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களை எப்படியாவது ஈரோடு மேற்கு மாவட்டத்தில் காலி பண்ணிட்டு நமக்கான ஒரு ஆட்களை அந்த இடத்துல போட்டு நம்ம அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதான் அவருடைய முக்கியமான குறிக்கோள். செங்கோட்டையன் அவர்கள் வந்து மாவட்ட செயலாளர் இருக்காரு, கட்சியினுடைய அமைப்பு செயலாளராக இருக்காரு. அப்படி இருந்துமே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, அந்த ஈரோடு மேற்கு மாவட்டத்தில் அவருக்கு பிடிச்ச ஆட்களை தான் அங்கே வந்து பொறுப்புகளை வந்து போட்டார். செங்கோட்டையன் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆட்களுக்கு வந்து பொறுப்புகள் வந்து போடலை. அப்போ இருந்தே வந்து இங்கே பிரச்சனைகள் வந்து உருவாயிருச்சு. இன்னைக்கு 40 பேரை கட்சி பொறுப்புல இருந்து நீக்கியிருக்கிறார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொருளாளராக இருந்த கந்தன் முருகவேலர் அப்படிங்கிறதையும் வந்து கட்சி பொறுப்பில் வந்து நீக்கியிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து கட்சி பொறுப்பில் வந்து நீக்கியிருக்கிறாங்க. இப்போ அடுத்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார் அப்படின்னா, செங்கோட்டையனை வந்து முழுசாவே வந்து ஓரம் கட்டிட்டு அந்த இடத்துல இப்போ வந்து வெளியிலேருந்து ஒரு புது மாவட்ட செயலாளர் வந்து போட்டிருக்காங்க இல்லையா, AK Selvaraj, அது மாதிரி புதுசாக ஒரு மாவட்ட செயலாளர் போடுறதுக்கான ஒரு பிளான் நடக்கிறதா ஒரு செய்திகள் வந்து வெளியில் வருது. அநேகமாக வந்து கூடிய விரைவில் புதிய மாவட்ட செயலாளர்களை வந்து போடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ செங்கோட்டையன் வந்து ஒருங்கிணைப்பு அப்படிங்கன்னு ஒரு நல்லது தான் சொன்னார். எடப்பாடி பழனிசாமி காதுலயே எடுத்துக்க மாட்டேங்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்களும் தொடர்ந்து வலியுறுத்துறது அதுதான், ஒருங்கிணைங்க, ஒருங்கிணைப்புக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்களுமே வந்து கடிதங்கள் மூலமாகவும் செய்தியாளர் சந்திப்பு மூலமாகவும் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. அதையும் எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரி இல்லை. எடப்பாடி பழனிசாமி சரி யாரு பேச்சையும் கேட்காம தன்னிச்சையாக செயல்படுறாரு, ஒரு ஆளுமே இருக்கார் அப்படின்னா, இவர்னால ஒரு எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு ஒரு தகுதி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் கிடையாது. ஒரு கவுன்சிலரையோ ஒரு எம்பியவோ ஒரு எம்எல்ஏவோ தேர்ந்தெடுக்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி கிடையாது. எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை எப்படி? எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் கூட்டணிக்கு வரவும் மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது தனிச்சு செயல்பட்டு நான் ஆட்சியை பிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னால் எப்படி வந்து ஆட்சியை பிடிப்பார்? எப்படி திமுகவை வீழ்த்துவார்? திமுக வலிமையாக இருக்குது. பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால திமுக வீழ்த்த முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வச்சதே ஒரு பொருந்தா கூட்டணி தான் இன்னைக்கு வந்து தொண்டர்கள் சொல்கிறாங்க. அப்புறம் செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த ஒற்றுமைங்கிற கருத்தை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிறல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைந்தே ஆகணும் அப்படின்னு சொன்ன கருத்தையும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிறல. எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்கிற வரைக்கும் அதிமுக வெற்றி பெறாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. நன்றி, வணக்கம்.